கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணனுக்கு நீங்க ஜெயந்தியை கொண்டாடணும்னா ஸ்வீட் ஸ்டால்ல ஸ்வீட்ஸை வாங்கி கொண்டாடாதீங்க.
சரி.
சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு வீட்டுல தயார் பண்ணுங்க. உங்க கையில என்ன இருக்கு? எண்ணெய் இருக்கா, நெய் இருக்கா? இருந்தாலும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பிரதானமாக 4 திவ்யதேசங்கள் சொல்றோம். எல்லாத்துக்கும் தலையாயனது ஸ்ரீரங்கம் தான். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன். இன்னைக்கும் ரங்கநாதர் விடுற கொரட்டையில அவருடைய வெண்ணெய் வாசனை வீசுறதுன்னு ஆழ்வார். ஒரு குழந்தை சார், அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் கேக் வெட்டுறதுன்னு கலாச்சாரம்.
ம்.
வழக்கு ஏற்ற வேண்டிய இடத்துல வழக்க ஊதி அணைக்கிறோம், மகா பாப்போம். பூஜை அறையில நல்ல கோலம், அந்த அழகா கிருஷ்ணனுடைய பாதங்களை போட்டு, அது சிக்னிபிகன்ஸ். கிருஷ்ணனே வந்து சாப்பிடுறான், அதை கொண்டு போய் நீ கடையில வாங்கினது ஹோட்டல்ல வாங்கினதை கொண்டு வந்து சுவாமி கிட்ட வச்சு நீ சாப்பிடுன்னு சொன்னான், அது நியாயம் இல்லை இல்லையா?
ஆமா.
அப்ப கிருஷ்ணனே வரதா நாம நினைச்சுக்கிறோம்ல.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம gokulashtami சிறப்பு பதிவு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பல அற்புதமான தகவல்களை நமக்கு apn swami சொல்லிட்டு இருக்காங்க. சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
போன எபிசோடு வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்தது. இந்த எபிசோட்ல நம்ம கிருஷ்ண ஜெயந்தி எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம வீட்டில் வழிபட போறோம்னா எப்படி வழிபடணும்?
கிருஷ்ண ஜெயந்தி பூஜை அப்படின்னு வச்சிருந்தாலேயே அது ராத்திரி தான். நம்ம எப்படி சொல்லி நம்ம ராமநவமி ஸ்ரீராமநவமி பத்தி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா?
ம், ம்,
அந்த ஸ்ரீராமநவமி எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டா, ஸ்ரீராமநவமியில பெருமாள் பகல்ல பிறந்தார் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்,
பட் ஸ்ரீ கிருஷ்ணன் எப்படின்னா நள்ளிருட்கண் தோன்றிய எந்தை பெருமான் அப்படின்னு பெருமாளுக்கு ஆழ்வார் மங்களாசாரம்.
ம்,
நள்ளிருட்கண், ஓர் இரவு.
ம், ம்,
ஏன்னா பகல்ல பிறந்துட்டுலாம் குழந்தை பிறந்துட்டு தெரிஞ்சு கொடுத்துன்னு விஷயம் தெரிய போறதேன்றதுக்கோசரம் ராத்திரி வேளையில கண்ணன் பிறந்தான்.
ம், ம்.
அது என்னமோ தெரியல, முக்கியமான இடங்கள்ல முக்கியமான இன்சிடென்ட் போது சிசிடிவில உட்காருது இல்லைல்ல.
<laughs> கரெக்ட். ஆமா, ஆமா.
முக்கியமான இடங்கள்ல முக்கியமான ஹேப்பனிங்ஸ்ல சிசிடிவி ஒர்க் ஆகாது இல்லையோ.
சிசிடிவி ஒர்க் பண்ண. ஆமா.
அந்த மாதிரி கிருஷ்ணன் பிறந்த பொழுது அந்த சிசிடிவில கம்ப்ளீட்டா ஆஃப் ஆயிடுது, கரப்ட் ஆயிடுது இல்லையா?
ம். ஆமா, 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 ஆமா.
அதனால அது ராத்திரி நள்ளிருட்கண் தோன்றியனர். சோ ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னா janmashtami வச்சுக்கோங்க. ஸ்ரீ ஜெயந்தி அதை நாம எப்படி கொண்டாடுறோம்னா ராத்திரி வேளையில் தான் கொண்டாடுறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம வீட்டுல எல்லாம் இந்த ஸ்ரீ ஜெயந்தி கொண்டாடிச்சே 11 மணி ஆகும் ராத்திரி பூஜைக்கு.
ஓ.
9 மணி 10 மணிக்கு பூஜை ஆரம்பிச்சாலும் ஒரு மணி காலம் 2 மணி காலம் அந்த பூஜை போயிட்டே இருக்கும். அது அந்த சமயத்துல அந்த லக்னம் அப்படின்னு சொல்லுவா, எந்த லக்னத்துல பெருமாள் ஆவிர்பவித்தார் அப்படின்றதெல்லாம் பத்தி ஒரு கணக்கு வச்சிருக்கான்.
ம், ம்.
அதான் சொன்னேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கணக்கு இருக்கு.
கணக்கு இருக்கு.
அதனால இது வந்து ஓவரால் கொடுக்குற மெசேஜ் ஜென்ரல். ஓ என்ன சொல்றது, எனர்ஜி டானிக்னா எல்லாரும் சாப்பிடலாம்.
ம்.
பட் ஒருத்தருக்கு வயிற்று வலி ஒருத்தர் தலைவலினா அவளுக்கு தனித்தனி மருந்து அவ தான் சாப்பிடணும்.
ஆமா.
இப்ப நாம sakthi vikatan மூலமா கொடுக்கறது ஓவரால் சாப்பிடக்கூடிய எனர்ஜி டானிக்.
ம்,
அதுல பிரத்யேகமா அவ செலக்ட் பண்ணிக்க வேண்டியது அவ அவளுடைய சம்பிரதாயப்படி அந்தந்த சம்பிரதாயத்துல எப்படி வழக்கமும் உண்டு.
ம்.
ஸோ நான் ஓவரால் சொல்றேன்.
நல்ல சாயங்காலமே. இன்னொன்னு தயவு செஞ்சு நினைச்சுக்கோங்க, கிருஷ்ண ஜெயந்தி கிருஷ்ணனுக்கு நீங்க ஜெயந்தியை கொண்டாடணும்னா ஸ்வீட் ஸ்டால்ல ஸ்வீட்ஸை வாங்கி கொண்டாடாதீங்க.
சரி.
சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு வீட்டுல தயார் பண்ணுங்க. உங்க கையில என்ன இருக்கு? எண்ணெய் இருக்கா, நெய் இருக்கா? பெருமாள் எதையும் எதிர்பார்க்கல. பத்திரம் புஷ்பம் பழம் தோயம்னு ஒரு துளசி கொடுத்தா கூட அவன் சந்தோஷப்படுறான். ஏதாவது கடையிலேருந்து மைசூர் பாக்கு வாங்கிட்டு வந்து கிருஷ்ணனுக்கு நிவேதனம் பண்ணினாதான் அது கிருஷ்ணனுக்கு பிடிச்ச ஸ்வீட்டுன்னு நினைச்சுக்காதீங்க.
ம். ம்.
நான் கிருஷ்ணனுக்குன்னு இல்லை, இந்த வடதேசத்துல ஒரு வழக்கம் இருக்கு.
ம்.
வடதேசத்துல அங்க சுவாமிக்கு நாம வந்து சமர்ப்பிக்கிற வஸ்துவை அங்க வாசல்லேயே ஒரு ஸ்வீட் ஸ்டால் வச்சு வச்சிருக்கான்.
ம்.
நம்ம ஊர்கள்ல அது வழக்கம் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம இல்லங்களில் நாம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, ஒரு கேசரி பண்ணுங்க, ஒரு சக்கரை பொங்கல். ஏன்னா நான் எல்லாத்தையும் பண்ண சொல்லலை, இப்ப எல்லாத்தையும் போய் கடையில வாங்கிட்டு வந்துடுறான், இல்லைன்னா ஏதோ ஆர்டர் பண்ணி பண்றேன் அப்படின்னு சொல்றான். அது ஜென்ரலா சாப்பிட்றதுக்குலாம் ஓகே. சுவாமிக்கு நைவேத்தியம் அப்படின்னு சொல்லிட்டா அதை தனியா தான்.
புரியுது.
இன்னொன்னு, நைவேத்தியம் பண்ணாமல் சாப்பிடக்கூடாது.
ம்.
நான் சாப்பிட்றதுக்கு வாங்கி சாப்பிட்றது என்னைக்கு வேணா வாங்கி சாப்பிட்டுருக்கேன், அது கிருஷ்ண ஜெயந்தி பேரை சொல்லி சாப்பிட்ற நீ.
ஆமா.
அந்த காலத்துல இப்ப எங்க ஃபேமிலியிலலாம் அந்த ஸ்ரீ ஜெயந்தினா ஒரு வாரம் அமகலப்படும்.
ம். ம்.
எங்க பாட்டி, எங்க அத்தை, எங்க அம்மா எல்லாரும் சேர்ந்து ஒரு 4-5 ஃபேமிலிக்கு சேர்ந்து பக்ஷணங்கள் பண்ணுவான்.
ம். ம்.
தட்டை, முறுக்கு, சீடை, பொருளங்கா உருண்டை. அது என்ன பொருளங்கா உருண்டைன்றதுல என்ன இடிச்சாலும் எப்பேற்பட்ட கிரானைட்லாம் தோத்து போயிடும். அதுக்கு அது பொருள் விலங்கா உருண்டைதான் அது.
<laughs> அத வந்து ஆமா, ஆமா.
ஆனா எப்படி அந்த அது அப்படி அப்படி பிடிப்பா, அப்படி டைட்டா பிடிப்பா, லட்டு அப்படி என்னென்னமோ பண்ணுவா.
ம்.
நமக்கா டெம்டிங்கா இருக்கும்.
ம்.
ஆனா சின்ன வயசுல கிருஷ்ணன் சாப்பிடாம நீங்க சாப்பிடக்கூடாது, கிருஷ்ணன் சாப்பிடாம நீங்க சாப்பிடக்கூடாது. பக்ஷணம் பண்ற ஏரியாக்குள்ள பசங்களை விடவே மாட்டான் பெரியவாள்லாம்.
ம். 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 ம்.
அப்படி ஒரு கோலாகலமா நடக்கும். இன்னைக்கு என்னமோ காலம்ன்றோம் நேரன்றோம். மாடுலர் கிச்சன்ல சமையல் பண்ணா ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவர் 4 லட்சம் ரூபா கொடுத்து மாடுலர் கிச்சன் இன்டீரியர் டெக்கரேட் பண்ணார்.
ம். ம்.
ஒரு நாள் என்ன கூட்டுன்னு போயிருந்தார். உள்ள ஒரு கடுகு சிந்தல, எண்ணெய் சிந்தல, ஒரு தண்ணி கூட சிந்தல.
ம்.
என்ன ஆச்சரியமா இருந்தது. என்னதான் சமையல் பண்ணாலும் கொஞ்சம் அப்படி தெரிச்சிருக்குமோ இல்லையோ, ஆச்சரியமா இருக்கு.
ம். செஞ்சுமே. ஆமா, ஆமா.
அவர் சொன்னார், 4 லட்சம் ரூபா கொடுத்து இன்டீரியர் டெக்கரேட் பண்றீங்க, அதனால எங்க அடுப்பே போட்டுறது இல்ல, வெளில ஒருத்தர்கிட்ட கேட்டரிங் சொல்லி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம். ம். <laughs> அதுக்கு எதுக்கு 4 லட்சம் ரூபா கொடுத்து மாடுலர் கிச்சன்.
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா சார் கிச்சன்லாம் பாழா போயிடும், எண்ணெய் கொட்டும், அதனால நாங்க எதுவும் பண்றது இல்ல.
ம். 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 ம்.
எதுவுமே நீங்க பண்ணலையா, பரவாயில்ல, பெருமாளுக்கு பழத்தை சமர்ப்பிங்கோ.
ம். ம்.
நான் பண்ண வேண்டாம்னு எக்ஸம்ஷன் கொடுக்கல, நீங்க சொல்ற சமாதானத்துக்கு நான் கவுண்டர் கொடுத்துட்டு இருக்கேன்.
ம். பண்ண முடியல. ம். ம்.
இதை கேட்டா அதை பண்ண முடியாது, அதை கேட்டா அதை பண்ண முடியாது. கடையில வாங்கி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணாதீங்க. நீங்க கடையில வாங்கி சாப்பிடுறது உங்க இஷ்டம், ஆனா அது கிருஷ்ணன் பேர்ல பழி போடாதீங்க.
ம். ம். ம்.
சுவாமிக்கு சமர்ப்பிக்காம நீங்க எப்படி அதை சாப்பிடுவீங்க? ஒரு குழந்தை சார், அந்த குழந்தைக்கு பிறந்த நாள். இப்பெல்லாம் நம்ம கலாச்சாரமே கெட்டு போச்சு, கேக் வெட்டுறதுன்னு கலாச்சாரம்.
ம்.
வழக்கு ஏற்ற வேண்டிய இடத்துல வழக்க ஊதி அணைக்கிறோம், மகா பாப்போம். அதையும் பிரசங்காத்து சொல்றேன்.
ம். ம். ம்.
பர்த்டேன்ற பேர்ல ஒரு கேலி கூத்தாக்கிட்டோம் நம்ம. ஒரு குழந்தைய விளக்கு ஏத்த சொல்லி கத்து கொடுக்கும், அதுக்கும் விளக்கு ஏத்துறதுக்கு ஒரு தீபம் கையில கொடுக்கும், எல்லாத்துக்கும் ஒரு கேண்டில்.
ம்.
எங்க இருந்தது இந்த கேண்டில்?
ம்.
சனாதனத்துக்குள்ள நமக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
அதுல அதனுடைய சம்பந்தம் அதுவும் இல்லாம ஏதின வயிற்றுல வழக்கு ஃபூல் ஊதி அணைக்கிறது என்ன ஆகும் அந்த குழந்தைக்கு ஆயுள்?
ம். ம். ம்.
அந்த குழந்தை எப்படி நாளைக்கு க்ஷேமமா இருக்கும்? அது பண்ணக்கூடாது. அந்த குழந்தைக்கு ஒரு சுவாமி சன்னதியில ஒரு கிருஷ்ணன் படம் வச்சு விளக்க வச்சு திரிய போட்டு அந்த குழந்தைக்கு விளக்கு ஏத்த சொல்லி கொடுங்க சார். அந்த குழந்தையுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். அன்னைக்கு ஒரு ஸ்வீட்டை பண்ணி ஒரு கேக்கை வீட்டுல பண்ணி, இப்பதான் எல்லாரும் யூடியூப்ல நிறைய எல்லாம் பண்ணி சொல்றது, அந்த கேக்கை வீட்டுல பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கொடுத்து சாப்பிடுங்களேன்.
ஆமா, ஆமா. ம்.
அதுனா கேக்கை கட் பண்றது சரியா?
ஆமா. ம். ம்.
அப்ப கட் பண்ணச்ச என்ன பண்றோம்?
ம்.
அந்த கேக் எடுத்து முதல்ல நம்ம அந்த குழந்தைக்கு ஊட்டுறோம்ல, அப்புறம் தானே நாம சாப்பிடுறோம்.
ம். ஆமா.
அதுதானே கிருஷ்ணனுக்கும் நீ பண்ணணும்.
ஆமா, ஆமா.
நான் எங்கேயோ அவுட் ஆஃப் the subject போயிட்டு நினைச்சிட்டு இருப்பான் நேயர்கள்லாம். இல்ல, இதெல்லாம் என்னுடைய குமுறல்கள்.
ம். ம்.
இதை நான் கேட்கும்போது நேயர்களால அதை வந்து எதிர்கொள்ள முடியல, அவ வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை.
ம்.
பட் இதான் ரியாலிட்டி. கிருஷ்ணனுக்கு நீ கொடுக்காம நீ சாப்பிடறதுக்கு எதுக்கு? அப்ப நீ ஏன் சாப்பிட்டு போயேன்?
ம். ம். ம்.
அதனால சுவாமிக்கு சாயங்காலம் பாகவத பாராயணம் பண்ணுங்க இல்லையா?
புரியுது. ம். ம்.
பாகவத பாராயணம் பண்ண தெரிஞ்சவாளை கூப்பிட்டு உட்கார வச்சு பாராயணம் பண்ணுங்க இல்லையா? யூடியூப்ல போட்டு உட்காந்துக்கோங்க புஸ்தகம் வச்சுட்டு. இதெல்லாம் நம்ம டெக்னாலஜி யூஸ் பண்ணுங்க இல்லையா?
ஆமா, ஆமா. ம்.
தெரிஞ்சவாளை கூப்பிட்டு பாராயணம் பண்ண சொல்லலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல நல்ல பதார்த்தங்களை சுவாமிக்கு கண்ட்ரோல் பண்ணணும்.
ம்.
சாயங்காலத்து வேலை முடிஞ்சா குளிச்சுட்டு பூஜை அறையில நல்ல கோலம் அந்த அழகா கிருஷ்ணனுடைய பாதங்களை போட்டு, அது சிக்னிபிகன்ஸ்.
ம். ம்.
கிருஷ்ணனே வந்து சாப்பிட்றான், அதை கொண்டு போய் நீ கடையில வாங்கினது ஹோட்டல்ல வாங்கினதை கொண்டு வந்து சுவாமி கிட்ட வச்சு நீ சாப்பிடுன்னு சொன்னான், அது நியாயம் இல்லை இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
அப்ப கிருஷ்ணனே வரதா நாம நினைச்சுக்கிறோம்ல.
ம்.
வாசல்ல இருந்து கோலம் போடணும். சாயங்காலத்துல வாசல் தெளிச்சு நல்ல அழகிய கோலங்கள் போட்டு, அது ஏனோ தானோன்றதாக அந்த பாதம் போடாம அழகா கிருஷ்ணனுடைய பாதமாக போட்டு, பொறுமை இருந்தது சார் அந்த காலத்துல.
ம். ம். ம்.
ஸ்திரீ லேடிஸுக்கும் பொறுமை இருந்தது, புருஷாளுக்கும் பொறுமை இருந்தது.
ம்.
அந்த மாவை நல்லா அழகா குழைச்சி அழகா கையால இடுவா.
ம்.
குட்டி பசங்கள்லாம் வந்து அதுல கூட பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். ஐ கண்ணன் வர போறான்னு. நாங்கெல்லாம் சின்ன வயசுல எங்க அப்பாலாம் பூஜை பண்றதுக்குள்ள தூங்கியே விடுவோம்.
<laughs>
கிருஷ்ண ஜெயந்தி வரதுக்குள்ள காரத்துல இருந்தா கிருஷ்ணன் வந்துட்டு போயிடும். ஐயா கிருஷ்ணன் வந்துட்டு போயிட்டான், நாங்கெல்லாம் பார்க்கவே இல்லை, நான் பார்க்கறதுக்குள்ள கிருஷ்ணன் போயிட்டா நாங்க எழுந்து உட்காந்து அழுதுருக்கோம் நாங்கெல்லாம். அப்படி ஒரு உணர்வு அது. இப்ப என்னமோ வைக்கிறா, ஒரு கல்புரார்த்தி பண்றா, உடனே அந்த பசங்க வாங்கி அந்த முறுக்கு எடுத்து கடிச்சுன்னு போறதுங்கோ. நன்னா இல்லை இதெல்லாம். ஒரு பக்தி இருக்கு அப்படின்னா அந்த பக்தி கல்ச்சரை நாம வளர்த்து காமிக்கணும் நம்ம.
புரியுது, புரியுது, புரியுது.
ஒரு நல்ல கோலங்கள் போட்டு நல்ல அழகா விளக்குகளை ஏற்றி வைத்து கிருஷ்ணார்ப்பணம் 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 எல்லாத்தையும் சொல்லி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி ஒரு மணி அடிச்சு ஒரு கற்பூரஹாரத்தை காண்பிச்சு எப்படி நைவேத்தியம் பண்ணும் அப்படி நைவேத்தியம் பண்ணணும். நான் எல்லாருக்கும் அதுக்கோசரம் ராத்திரி 11 மணி வரை லேட்டா பண்ணணும்னு நான் சொல்லலை. அஸ்தமித்த பிறகு இந்த பூஜையை செய்யுங்கள்.
பிறகு மட்டும். ஓகே.
ஏன்னா ராத்திரி ராம கிருஷ்ணன் பிறந்தான்னு சொல்றதுனால இருட்டின பிறகு 10 மணிக்கு பண்ண வேண்டாம், ஒரு 7 மணிக்கு பண்ணுங்க.
ம். பண்ணலாமே. பண்ணலாம்.
7 மணிக்கு பண்ணலாமே.
7 மணிக்கு பண்ணலாமே. 7 மணிக்கு பண்ணலாமே.
7 மணிக்கு பண்ணுங்க.
ம்.
என்ன முறுக்கு பண்ண முடியுமா பண்ணுங்கோ, தட்டை பண்ண முடியுமா பண்ணுங்கோ, சீடை பண்ண முடியுமா பண்ணுங்கோ, வாட்டா ஒரு கேசரி பண்ணுங்கோ, ஒரு வெள்ளத்தை போட்டு ஒரு அரிசியை களைஞ்சு போட்டா ஒரு சக்கரை பொங்கல், என்ன பெரிய கஷ்டம்.
ம். ம்.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு அலுப்பு, எல்லாத்துக்கும் ஒரு எரிச்சல், எல்லாத்துக்கும் ஒரு ஆதங்கம்.
ம்.
ஐயோ நான் என்னதான் பண்றது, எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி வாங்குறதுன்னா கடைசியில கிருஷ்ணனுக்கே இப்படி ஆர்டர் பண்ணணும்.
<laughs> <laughs> ம்.
எங்கேயோ போயிட்டு இருக்கோம், ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு, கை விட்டுட்டே இருக்கும் கலாச்சாரத்தை.
சரி.
ஆட்டோவுக்கு ஆர்டர் பண்ணுங்கோ, டாக்ஸிக்கு ஆர்டர் பண்ணுங்கோ, ரேபிடோக்கு ஆர்டர் பண்ணுங்கோ, பெருமாளுக்கு நைவேத்திய பதார்த்தத்தை கூட ஆர்டர் பண்ணுவோம்.
ம்.
பசங்களெல்லாம் உட்கார வச்சு கிருஷ்ணனுடைய வைபவங்களை சொல்ல சொல்லுங்க, ஆடல் பாடல் கேளிக்கை பண்ணுங்க, ஒரு கோலாட்டம் பண்ணுங்க, ஒரு கும்மி பண்ணுங்கோ, கிருஷ்ண பஜனைகள் பாடுங்கோ, இல்லை ஒரு பஜனையை போட்டுட்டு நீங்க 4 பேரை சேர்ந்து பெருமாளை கை கூப்பி சேவிங்கோ.
ம். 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 ம்.
இப்படித்தான் வழிபாடு அப்படின்றத சில பெரியோர்கள் வச்சுட்டு இருக்கா.
ஆமா.
நமக்கு நாம பண்றதெல்லாம் வழிபாடு. நம்ம தெய்வத்துக்கிட்ட நாம பயந்து தயங்கி தள்ளி போக வேண்டாம்.
ம். புரியுது.
சோ ஒரு பர்த்டே பார்ட்டியை ராத்திரி லேட் நைட் தானே கொண்டாடுறீங்க.
ஆமா.
அப்ப ஸ்ரீ ஜெயந்தியா அப்படி கொண்டாடிட்டா என்ன மோசம்? என்ன மன்னிக்கணும் நீங்கெல்லாம், நான் எல்லாம் பிராக்டிக்கலா கேட்டுட்டு இருக்கேன்.
ம். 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 புரியுது.
கரெக்ட் தானே? பர்த்டே பார்ட்டியை லேட் நைட்டு கூத்தடிக்கிறீங்களா?
ஆமா.
அப்ப கிருஷ்ணனுக்கு பர்த்டே பார்ட்டியை நாம ஏன் லேட் நைட்டு கொண்டாடக்கூடாது? இல்ல அக்கம் பக்கத்து ஒரு 10 வீடு சேர்ந்துக்கோங்க, ஒரு பிளாட், ஒரு அப்பார்ட்மெண்ட், ஒரு ஃப்ளோர்ல எல்லாரும் வாங்கோ, ஒரு மேடையை போட்டுக்கோங்க, ஆடல் போடுங்கோ, பாடல் போடுங்கோ, ஸ்ரீ ஜெயந்தி வச்சுக்கோங்க.
ம்.
பின்னாடிலாம் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்னா கிருஷ்ணர் வேஷம் ராதே வேஷம் தான் டிஃபால்ட்.
ஆமா. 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 ஆமா.
முருகர் வள்ளி தெய்வயானே, ராமன் சீதை, கிருஷ்ணன் பாமா ருக்மணி, இப்படிதான் பசங்க ஒரு அழகா நம்ம அழகா பார்க்கறதுக்கே ஒரு லட்சணமா இருக்கும்.
ம். ஆமா. ஆமா. Correct, correct, correct. ம்.
இப்ப இப்படி பிரிச்சுக்கிறது, அப்படி பிரிச்சுக்கிறது, இப்படி போட்டுக்கிறது, அப்படி போட்டு வேண்டாம்.
<laughs> சரி, ஓகே. ஓகே. நம்ம தேசத்துல ஏராளமான கோவில்கள் இருக்கு. கிருஷ்ணன் வந்து அருளக்கூடிய கோயில்கள். அதுல வாழ்க்கையில் ஒரு முறையாவது தவறாமல் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா எந்தெந்த கிருஷ்ணாலயங்கள் போகணும்?
இது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல 108 திவ்ய தேசத்துல பஞ்சகிருஷ்ணாரண்ய கஷேத்திரம்னே இருக்கு, அது ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
இருந்தாலும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பிரதானமாக 4 திவ்ய தேசங்கள் சொல்றோம்.
ம்.
எல்லாத்துக்கும் தலையாயனது ஸ்ரீரங்கம் தான்.
ம்.
ஸ்ரீரங்க மங்களநிதியும் கருணாநிவாசம்னு கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன்.
ம்.
இன்னைக்கும் ரங்கநாதர் விடுற கோரட்டையில் அவருடைய வெண்ண வாசனை வீசுறதுன்னு ஆழ்வார். அந்த பெருமாள் தான் கிருஷ்ணன் தான் இப்ப ரங்கநாதனா படுத்துட்டு இருக்கான்னு.
ரங்கநாதனா.
கால ஆராய்ச்சிலாம் எங்களுக்கும் தெரியும், ராமாவதாரத்துல பிறந்த பெருமான்னு.
ம். ம்.
இந்த அனுபவத்துக்கு சில வியாக்கியானங்கள் பண்ணியிருக்கா பெரியவா, அதை புரிஞ்சுக்கணும் நம்ம.
ம். ம். ம்.
அதனால அது ஸ்ரீரங்கம்.
ம்.
அடுத்தது திருமலையப்பன். திருமலையப்பன் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, கிருஷ்ணாவதார லீலைகள்ல யசோதை அனுபவிச்சான். ஆனா கிருஷ்ணனுடைய ஒரு கல்யாணத்தை கூட யசோதை பார்ட்டிசிபேட் பண்ணிக்கல.
பார்க்கல. ஆ.
அதை யசோதை கேட்டாலாம், நீ கவலைப்படாதம்மா, நான் திருவேங்கடமுடையானாக பிறந்து உனக்கு நீ மட்டுமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிறேன்னு வகுள மாளிகை யசோதை,
ம். ஓ! ஆமா.
அந்த திருமலையப்பன் சன்னதியில வகுள மாளிகை யசோதை பெருமாள் வந்து கல்யாணம் பண்ணிட்டார். அது வகுள மாளிகை தான் இருந்து பத்மாவதி பரிணயத்துல பிரதானமா இருந்தான்னு ஒரு கதை இருக்கு.
ம். ம். ம்.
அதனால திருப்பதி ரொம்ப முக்கியம். மூணாவது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள்.
காஞ்சிபுரத்துல ம்.
வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரம். அடுத்தது செல்லப்பிள்ளைன்னு ராமப்பிரியன்னு சம்பத்குமாரன். இவர் திவிதேசம் இல்லை, ஆழ்வார்கள் பாடலை.
ம்.
ஆனா இந்த பெருமாள் ராமானுஜர் உகந்த பெருமாள், கண்ணனே ஆராதிச்ச பெருமாள் மேலக்கோட்டையில இருக்கக்கூடிய சம்பத்குமாரன்.
ம். ம்.
அதாவது அதுக்கு யாதவகிரி யாதவாத்ரின்னு பேர். அதாவது ராமன் ஆராதிச்ச ஒரு விக்கிரகம்.
ம்.
முதல்ல ராமன் ரங்கநாதன் ஆராதிச்சார், அப்புறம் ராமன் மறுபடியும் ஒரு பெருமாள் ஆராதிச்சார்.
ம். ம்.
அந்த விக்கிரகம் எது வம்சத்துல வந்து சேர்ந்தது?
ம்.
ஒரு சமயம் பலராமன் தீர்த்த யாத்திரை பண்ணச்சே இங்க யாதவகிரிக்கு வந்தார்.
ம்.
அங்க வந்த அந்த பெருமாள் மூலவருடைய முகத்தை பார்த்தோன்னு இவர் எங்கேயோ பார்த்திருக்குவேன்னு யோசிச்சார். இந்த ரிசம்பிளன்ஸ் தன்னுடைய வீட்டுல பூஜையில இருக்கக்கூடியதான உற்சவர்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுட்டு உடனே கிருஷ்ணனுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு அந்த உற்சவரை கொண்டு வர சொல்லி மூலவரான திருநாராயணன் உற்சவரான செல்வப்பிள்ளை ரெண்டு பேரையும் ஒன்னா பிரதிஷ்டை பண்ணினார் பலராமனும் கிருஷ்ணனும் சேர்ந்துன்னு அந்த க்ஷேத்திர மகாத்மியம் சொல்லப்படுறது.
ஓகே. ம். ஓகே. புரியுது.
இன்னும் விரிவாக பல செய்திகள் இருக்கு.
ம்.
அதுதான் ராமானுஜருடைய கோட்டைன்னு சொல்லுவோம், மேலக்கோட்டைன்னு பேர் இதுக்கு.
ம். ஆமா.
வைரமுடி.
ஆமா, ஆமா.
அது கிருஷ்ணன் வந்து தனக்கு கருடன் கொடுத்த வைரமுடிய செல்லப்பள்ளிக்கு சமர்ப்பிச்சிருக்கு.
ம்.
இது 4 திவிதேசங்கள். 4 திவிதேசங்கள் வைஷ்ணவர்களுக்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
இப்ப கிருஷ்ணன் சம்பந்தப்பட்டதை மட்டுமே நாம பார்க்கணும்னா சென்னையில நமக்கு பார்த்த சாரதி நம்ம பெருமாள் கண்ணன் தான் அவர்.
கண்ணனே இருக்காரே. ம், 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 ம். ஆமா.
எல்லாரும் பார்த்த சாரதி, எல்லாரையும் பார்த்த சாரதி
ம். கரெக்ட்டு.
நம்ம பெருமாள் இருக்கார்.
ம்.
சம்பகாரண்யம்னு மன்னார்குடி ராஜகோபாலன், ஆச்சரியமான பெருமாள் மன்னார்குடி ராஜகோபாலன்.
ம். ம்.
இங்கெல்லாம் தான் போகணும்னு நான் சொல்ல வரல.
புரியுது.
எல்லா கோவில்கள்லயும் உள்ள பஞ்சமூர்த்தியில ஒரு கண்ணன் இருப்பார்.
ம்.
அந்த கண்ணனுக்கு புறப்பாடுகள் உண்டு, அந்த மாதிரி உண்டு.
ம். ம்.
பொதுவா சென்னையில இருக்கக்கூடியதான நம்ம நேயர்கள் பார்த்த சாரதியை சேவிக்க வேண்டியது. அன்னைக்குதான் இல்லை, என்னைக்கு சேவிச்சாலும் சந்தோஷம். அன்னைக்கு கிருஷ்ணன் அவர் தான் நமக்கு கிருஷ்ணன் வேங்கட கிருஷ்ணன்,
ஆமா. வெங்கட கிருஷ்ணன் அவரு. ஆமா.
நமக்கு கிருஷ்ணன் வேங்கட கஷேத்திரம் சுவாமி.
வெங்கட கிருஷ்ணன். ஆமா, ஆமா, ஆமா.
இந்த சென்னையில நமக்கு கிடைச்சிருக்கிற பெரிய பாக்கியம் நம்ம பார்த்த சாரதி, நம்ம பெருமாள் சுவாமி அவர்
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
இல்லையா?
நிச்சயமா.
கடற்கரையிலிருந்து நம்மளை காப்பாத்துறாரு. ஒரு பக்கம் பூரி ஜனார்தனன் ஜெகநாதன், இல்ல கடற்கரையிலேயே இருந்து நம்மளை காப்பாத்துறான்.
புரியுது.
ஆனா அப்பேற்பட்டதான அந்த பெருமாளை தான் நம்ம சேவிக்கிறோம்.
ஓகே.
வீட்டு பக்கத்துல எங்க சுவாமி பெருமாள் கோவில் இருந்தாலும் அங்க கிருஷ்ணனை எழுந்துருளை பண்ணி வழிபடுறது உண்டு.
ம். ம்.
இல்லை உங்க வீட்டுல படம் கிருஷ்ணர் படம் வச்சிருக்காங்க, குருவாயூரப்பன் படம் வச்சுக்கலாமா? எல்லாம் எந்த கிருஷ்ணனாலும் வச்சுக்கலாம்.
ம்.
பைதவே ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன்.
ம். ம்.
சில பேர் இன்னும் கூட 10,000 கேள்வி கேட்கிறா. நானும் 10,000 இதுல சொல்லிட்டேன், கிருஷ்ணன் புல்லாங்குழல் ஊதின்னு இருக்கா மாதிரி போட்டோ வச்சுக்கலாமான்னு கேட்கிறா. கிருஷ்ணன் ஊதினா எல்லாம் வந்ததா இல்ல போச்சா?
வந்தது. வந்ததுதான், வந்ததுதான்.
இது அந்த திருப்பதிக்கு போகக்கூடாத ராசிகள் மாதிரி இது.
அந்த கதை தான் அதுவும்.
அது இன்னும் ஓடிட்டு இருக்கு. இன்னும் எனக்கு டெய்லி 10 பேர் எனக்கு அந்த மெசேஜ் அனுப்பிச்சுட்டு இருக்கான்.
ஆமா. அனுப்பிச்சிட்டு இருக்கா. ஆமா, ஆமா.
அப்ப என்ன அர்த்தம், நம்ம இன்டர்வியூ அவ ரீச்சே ஆகல,
ஆமா. அது 1 மில்லியனை தாண்டி போயிட்டு இருக்கு அது.
நெகட்டிவ் தான் அது போயிட்டு இருக்கு.
ஆமா.
அந்த மாதிரி கிருஷ்ணன் வந்து ஊதுறா மாதிரி வச்சிருந்தா வீட்டுல எல்லாம் ஊதி போயிடணும்.
ம்.
என்ன பைத்தியக்காரத்தனம். குழல் எடுத்து ஊதின பொழுது மருண்ட மான்கணங்கள் மெய்கை மறந்து மேய்ந்த புல்கள் கடைவாய் வழிசோரன்னு. அதுவும் எங்க பார்த்தசாரதியுடைய வேணுகோபால திருக்கோலம், எங்க வரதராஜ பெருமாளுடைய வேணுகோபால திருக்கோலம், அதெல்லாம் மெய் மறந்து இருக்கும் சேவிக்க சேவை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதராகிட்ட சாரு வம்சநாளாக மகுடாலம்பிய மயூர பிஞ்சமாலாக சுவாமி தேசிகன் செத்து போக சேக்கூட கிருஷ்ணன் புல்லாங்குழலோட எனக்கு சேவை சாதிக்கணும்னு சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார்.
ம். ம்.
அதனால இதெல்லாம் கிருஷ்ணன் படம் வச்சுக்கோங்க, சின்ன சின்ன விக்கிரகம் இருந்தா வச்சுக்கோங்க, தொட்டில் போடுங்கோ, குழந்தைக்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் பண்ணுங்கோ,
ம். ம். krishna வழிபாட்டுல வந்து குறிப்பா இந்த gokulashtami ஸ்ரீ ஜெயந்தி அன்னைக்கு வந்து கிருஷ்ணனை அந்த ஆலிலை கண்ணனா வழிபாடு செய்தா சந்தான பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு.
சந்தேகமே வேண்டாம். அதுதான் நமக்கு சௌபாகிய சித்தி.
ம், ம்.
அந்த ஆலிலை கண்ணனாகவோ தவளர கண்ணனாகவோ வெண்ணெய் கண்ணனாகவோ கிருஷ்ணனை நாம தியானம் பண்ணினா, நானும் தியானம் பண்ணிக்கிறேன்.
ம். ம்.
இப்ப நம்ம சக்தி விட நேயர்கள்ல யாருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் இல்லையோ, இந்த தடவை நம்ம கிருஷ்ணனவாளுக்கு அனுகிரகம் பண்றதுனால நம்முடைய அடுத்த எபிசோடுக்குள்ள அவர்கள் வயத்துல கிருஷ்ணன் வந்துட்டான் அப்படின்றத நல்ல செய்தியை கிருஷ்ணன் அனுகிரகம் பண்ணட்டும்னு நானும் பிரார்த்திச்சுக்கிறேன்.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா. அதே மாதிரி ஒரு ஆலயத்துல வந்து கிருஷ்ணனை வந்து கையில கொடுத்து
மன்னார்குடியில கொடுப்பா, வடூர்ல கொடுப்பா, அந்த மாதிரி சில கோவில்கள்ல கிருஷ்ணனை கையில கொடுத்து அப்படி வச்சுட்டா அது பெரிய பாக்கியம்.
ம். ம். ம்.
அது பெரிய பாக்கியம்.
ஓகே.
அந்த பெரிய சந்தான பிராப்திக்காக பெருமாள் அப்படி ஏழை பண்ணிக்கிறதுன்னு உண்டு.
ம். ம். ம்.
அப்படியே கிருஷ்ணனை மடியிலே வச்சுக்கிறதுன்றது அவளுக்கு ஒரு பெரிய பாக்கியம்.
ம். Okay, okay. நம்ம கிருஷ்ணரை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கணும். எனக்கு இன்னும் நிறைய கேட்கணும் போல இருக்கு. குருவாயூரை பத்தி கேட்கணும் போல இருக்கு, பகவத்கீதையை பத்தி கேட்கணும் போல இருக்கு.
<laughs>
ஆனா போகக்கூடிய வரக்கூடிய நாட்கள்ல வந்து நாம எல்லாத்தையுமே வந்து உங்க மூலம் கேட்டு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கும். நேயர்களே, gokulashtami பத்தி எனக்கு தெரிந்த அளவுல கேள்விகளை கேட்டு நான் வந்து பதில்கள் வாங்கியிருக்கேன். பர்டிகுலரா உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தெரிவிங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளவு சீக்கிரம் நான் வந்து சுவாமிகள்கிட்ட கேட்டு உங்களுக்கு பதில் வாங்கி தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. sakthi vikatan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்காரம் எல்லாருக்கும். janmashtami ஸ்ரீ ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.